ஓம் நம சிவாய.
Velundu vinaiyillai மயிலுண்டு பயமில்லை
மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
வேலுண்டு
வினையில்லை பயமில்லை குறைவில்லை மனமே நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
மயிலுண்டு குகனுண்டு நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி
நீலகண்டல் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி
நிருதர் குலத்தை அழித்த நின்மலல்
முருகன் நிருதர் குலத்தை அழித்த நிருமலல்
வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு
வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு
வேண்டும் வரம் தந்திடுவான்
பாருமே. வேலன் வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே.
முருகன்
வேலுண்டு வினையில்லை பயமில்லை குறைவில்லை மனமே நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
மயிலுண்டு குகனுண்டு நெற்றியிலே நூறணிந்து நெறியாக உனை நினைந்து
நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை நினைந்து
பற்றினேன் உள்ளமதில் உன்னடி
முருக பற்றினேன் உள்ளமதில் உன்னடி.
ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு
ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு
ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு
ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு
உயர்கதிதான் தந்திடுவாய்
முருகா குமரா உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. முருகல்
நெஞ்சமதில் வஞ்சமின்றி
நில்மலனே என்று தினம் தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன். கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே
கருணையே வடிவமான
கந்தசாமி தெய்வமே
கந்தசாமி தெய்வமே
உந்தன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். கந்தனே கழலடியை காட்டி என்னை ஆளுவாய்.
முருகன் வேலுண்டு
வினையில்லை பயமில்லை குறைவில்லை மனமே.
மயிலுண்டு குகனுண்டு
நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
வேலுண்டு
வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
வேலுண்டு வினையில்லை
மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
வேலுண்டு
வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
வேலுண்டு
வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
வேலுண்டு மயிலுண்டு குகனுண்டு
வினையில்லை குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
ஆறிரு தடந்தோள் வாழ்க
ஆறுமுகம் வாழ்க வெற்பை கோரு செய்தனில் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேளேறிய மங்கை வாழ்க யானை தன்னணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியார்
மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீர் அடியாரெல்லாம் அடியாரெல்லாம்
வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம் வாழ்க வாழ்க வாழ்க.
தஞ்சை பெருவுடையார் திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
பெரிய நாயகி அம்மை திருவடிகள் திருமுறை கண்ட மாமன்னன் ராசராசன் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. சிற்சபேச சிவ சிதம்பரம் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். மாமன்னன் ராஜராஜ சோழனுடைய ஆயிரத்தி நாற்பதாவது சதய பெருவிழாவானது மிக சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வில் இதுவரை திருமுறை இன்னிசை நிகழ்த்த ஓதுவாமூர்த்திகளுக்கு நமது சதய விழா குழுவினுடைய தலைவர் ஐயா அவர்களும் நமது யாழ்ப்பாணத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய ஆறு திருமுருகன் ஐயா அவர்களும் மேடைக்கு வந்திருந்து பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார்கள். ராஜராஜ சோழன் நாற்பத்தெட்டு ஓதுவாமூர்த்திகளை இந்த கோயிலிலே நியமித்து நாள்தோறும் திருமுறைகள் என்று சொல்லக்கூடிய அந்த தமிழ் மண்ணின் பன்னிசையினை இங்கே பாடச் செய்த பெருமையுடைய திருத்தலம் தஞ்சை பெரிய கோயில். அந்த தஞ்சை பெருங்கோயிலில் நடைபெறும் மாபெரும் சதய விழாவிலே ஆண்டுதோறும் ஓதுவாமூர்த்திகளை அழைத்து மிக சிறப்பான முறையிலே பன்னிசை அரங்கத்தை நமது தலைவர் ஐயா அவர்கள், சதய விழா குழுவுடைய தலைவர் ஐயா செல்வம் ஐயா அவர்கள் மிக சிறப்பான முறையில் நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த முறைமையில் இன்றைய தேவார பன்னிசை நிகழ்ச்சியினை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த இன்று விருது வாங்க இருக்கக்கூடிய நமது தேவார நாயகம் பழனி சண்முகசுந்தர தேசிகர் ஐயா அவர்களுக்கு யாழ்ப்பாணத்தினுடைய திருவாசக அரண்மனை மற்றும் திருமந்திர அரண்மனை, திருக்குறள் அரண்மனை என்று மிகப்பெரிய பணியினை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆறு திருமுருகன் ஐயா அவர்கள் பொன்னாடையினை போர்த்தி சிறப்பு செய்கின்றார்கள். ஆறு திருமுருகன் ஐயாவை பற்றி மிக சிறப்பான முறையிலே நாம் சொல்ல வேண்டும். ஆண்டுதோறும் இங்கே வருகை தந்து இன்று மாலை ஆறு மணிக்கு மேல் மிக சிறந்த முறையிலே யாழ்ப்பாணத்திலிருந்து வருகை தந்த ஐயா அவர்கள் ஈழத்திருநாடும் சோழர்களும் என்ற தலைப்பிலே சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். நமது சோழ பேரரசு இலங்கையிலே எப்படி விரிந்திருந்தது என்ற வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வினை அங்கே உரையாற்ற இருக்கின்றார்கள். அப்படி உரையாற்ற இருக்கக்கூடிய நமது ஆறு திருமுருகன் ஐயா அவர்கள் இந்த ஓதுவாமூர்த்திகளுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசை வழங்குகின்றார்கள். ஆண்டுதோறும் தேவார நாயகம் என்ற சோழர்கால விருதினை இந்த விழா குழுவினர்கள் அளித்து வருகின்றார்கள். அந்த முறைமையிலே சென்ற ஆண்டு திருத்தணி சுவாமிநாதன் ஐயா அவர்களுக்கும் இன்று நடைபெறக்கூடிய பாராட்டு அரங்கத்திலே நமது உயர்நீதிமன்ற நீதிபதி மகாதேவன் ஐயா அவருடைய திருக்கரங்களினாலே பழனி சண்முகசுந்தர தேசிகர் ஐயா அவர்களுக்கு தேவார நாயகம் என்ற சோழர்கால வரலாற்று சிறப்புமிக்க விருதினை வழங்கி கௌரவிக்க இருக்கின்றார்கள் என்பதை அன்போடு தெரிவித்து இந்த குழுவினருக்கு விழா குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம்.